ஏய், என்ன ஓவரா பண்ற?
வச்சுக்காரு. என்ன இங்க பாரு, மூஞ்சில குத்து, மூஞ்சில குத்து, ஓடிடு.
என்ன?
தண்ணியை லைட்டாக பிடிச்சிக்க.
ஏய்
ஆ, இப்போ தான் நான் தண்ணியே ஊற்றுனேன். என்ன ஆவுனா ஊனா புருஷனை மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டே இருக்க நீனு. கொன்று அவனை என்ன பார்த்தேன்னு நினச்ச நீனு? நீ என்ன கண்ணத்தில் அடிக்கிற?
எந்திரா எந்திரா, வா போலீஸ் ஃபோன் பண்றேன்.
ஏ ஆவுனா எந்திரா எந்திரா எந்திரான்னு போலீஸ்க்கு எதுக்கு கூப்பிட்ற இப்போ?
ஏய் ஃபோன் கொடு.
கூட நான் போன் நசுக்கி போட்டாலும் தண்ணி தண்ணி தான் பாரு. நல்லா தான் இருக்குது வெயில் நேரத்தில். உனக்கு கொஞ்சம் ஊற்றிக்குவேன்.
ஏய் விடு விடு.
என்ன இப்போ உனக்கு என்ன விட்டா ஓவராக பண்ணிட்டு இருக்க?
ஏய் என்ன?
என்ன இப்போ உனக்கு? ஏய், இங்கே தான் தனியாக ஒன்று உட்காந்துருக்கு. இது அது கரெக்டாகுதான்னு பார்க்கலாம்.
என்ன இது?
ஆள் ஆளுக்கு புதரில் உட்காந்து என்னென்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. நம்மள் தான் சும்மா இருக்கோம். கடைசி வரைக்கும் இந்த கை தான் போல் இருக்கு. இங்கே ஒன்று தனியாக ஃபோனை உட்காந்து நோண்டிகிட்டு இருக்கு. வீட்டை போட்டு பார்ப்போம். ஹலோ ஹலோ, ஆ ஹலோ, ஆ டேய் நான் வந்துட்டேன். நீ எங்கே இருக்க? இதான் நான் தனியாக தான் உட்காந்துருக்கேன். ஆமாம், அப்புறம் நீ தனியாக தான் வந்திருக்க போல் இருக்கு. கண்ணாடி வேறு உனக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆமாடா, நீ கண்ணாடி போட்டு வா. அந்த கண்ணாடி நான் சொன்னல, அந்த கண்ணாடி போட்டு வா. ஆமாம், அந்த ஜீனுக்கு இந்த ஷூக்கும் இந்த டிஷர்ட்டுக்கும் செம்மையாக இருப்பியே நீனு.
பொருளப்பாரு பொண்ண பார்க்காத.
ஆமாம் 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 ஆமாம், நீ நல்லதாக போட்டு வந்துருமாம்மா. ஆமாம், நீ வந்தீன்னா காரில் அப்படியே வந்துகிட்டே இருந்தீன்னா, நானும் ஒரு பொண்ணு இங்கே உட்காந்துருக்கோம். ஓகேயா? அங்கே தான் உட்காந்துருக்கேன். உனக்கு சென்டரில் இடம் போட்டு வச்சுருக்கேன். நீ வந்துருமாம்மா, சரியா? ஆமாம், நீ ஊற்ற ஆரம்பிச்சிரு, ஊற்ற ஆரம்பிச்சிரு. சரி சரி சரி. ஐயோ ஐயோ. ஆ ம் நல்லா தான் பாடுறாங்க, பரவாயில்ல. இந்த மாதிரி ஆடணுன்னு தான் எனக்கும் ஆசை. நம்மளுக்கு ஒரு ஜோடி கிடைக்க மாட்டேங்குதே.
கல்யாணம் ஆகாமே வாழ்க்கையை கண்டினியூ பண்றதுக்கு பதிலா இந்த கல்யாண சுந்தரத்தோட வாழ்க்கையை என்னைக்கே முடிச்சுக்கிறேன். என்னோட இழப்பு இந்த ஊர் பெண்களுக்கு ஒரு பாடமா இருக்கட்டும்.
ஏதோ ஒரு பாட்டுக்கு ஆடுறாங்க போல இருக்கு.
ஆ ஆ சரி. ம்
ஹலோ,
ஆ வாங்க.
நீங்கள் தான் என் மேலே தண்ணி அடிச்சிங்களா?
எது
நீங்கள் தான் என் மேலே தண்ணி அடிச்சிங்களா?
உங்கள் மேலே நான் தண்ணி அடிச்சேனா? புரியலையே எனக்கு.
அப்புறம் ஏன் தண்ணி வந்துக்கினே இருக்குது? நீங்கள் தான் தண்ணி பாட்டிலாம் வச்சுருக்கிறீங்க.
தண்ணினா உங்களுக்கு நேராக பாருங்கள், காக்கா உட்காந்துருக்கு. அது ஏதாவது அசிங்கம் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இல்லை அது ஏதோ யூரின் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹலோ,
ஓகேயா? தேவையில்லாமல் என்னையும் கூப்பிடி. நான் ஜாலியாக ஆடிட்டு இருக்காங்க, அவங்கள பார்த்துருக்கேன். தண்ணி அடிச்சிங்களா? இதை அடிச்சு தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டுமா? வேணா ஒரு 200 ரூவா தாங்க, வேணா அடிச்சுட்டு வரேன்.
நான் எதுக்குங்க 200 ரூபாய் தரணும்?
அப்போ நீங்கள் தாங்க தண்ணி அடிச்சிங்களான்னு கேட்டீங்க.
நீங்கள் தான் தண்ணி பாட்டில் வச்சுருக்கிறீங்க.
ஏங்க தண்ணி பாட்டில் இருந்தாலும் தண்ணி பாட்டில் அடிச்சா உங்கள் மேலே அடிச்சேன்னு அர்த்தமா?
நீங்கள் தான் தண்ணி வச்சுருக்கீங்க, அதனால தான் நான் கேட்டேன்.
ஏங்க உங்கள் வேலையை பார்த்துட்டு இருங்க போங்க.
நான் என் வேலையை தான் ஏன் பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன வேலையை பார்த்தீங்க? ஃபோனை நோண்டுறதா? வந்ததுலேருந்து ஃபோனே நோண்டுறீங்களே. ஒரு அழகான பையன் உட்காந்துருக்கேன், கூப்பிட்டு வச்சு பேசுவோம்.
நீ அழகான பையனா? வேற எதுனா வாயில வந்துட போது கம்முன்னு இருந்துரு.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
ஐயா வாயை பாரு இதுக்கு.
உன் வாயோட என் வாய் நல்லா தான் இருக்குது.
ஐயா நல்லா என் வாய் நல்லா தான் இருக்குது. உன் மூட்டு உன் வேலையை பாரு.
ஏய், நான் என் வேலையை தான் பார்த்துக்கினே இருக்கேன்.
ஏன் ஏன் உட்கா தண்ணி அடிக்கிறாங்க, கட்டிங் அடிக்கிறாங்கன்ட்டு.
ஏய், நீ மூட்டு உக்காரியா? வந்துட்டான் பெருசா.
ஆ போன தாட்டி கேட்டு பாரு, கொமட்டிலே குத்துவேன்.
என்ன ஓவரா பேசுற?
என்ன ஐயா என்ன
ஏய் என்ன ஐயா, என்ன என்ன இல்லை என்ன தான் நினச்சிக்கணும் என்ன?
ஐயா ஏ தர லோக்கலா நீனு?
ஏய் என்ன எந்திரி, எந்திரா நீ முத எந்திரா.
என்ன ஏய் என்ன உன் புருஷனை மாதிரி அடிக்க ஆரம்பிக்கிற நீனு?
ஏய் எந்திர நீ முத எந்திரா.
எதுக்கு நான் எந்திரிக்கணும்?
என்ன ஓவரா பண்ணிக்கிற?
ஏன் உங்கள் அப்பா விட்டு பார்க்காண்ணா இது?
நானும் எங்கள் அப்பா வீட்டை பார்க்கறத நீ எந்திரா.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
நான் எதுக்கு எந்திரிக்கணும்? எனக்கு கால் நொண்டி.
நானும் வந்து பார்த்து. ஓ நொண்டி, இப்போ இவ்வளோ நேரம் நல்லா தானே நான்.
ஐயா அம்மா உன் வேலை என்னம்மா பாருமா.
ஏய், நான் என் வேலையை தான் பார்த்துக்கின்னு இருக்கிறேன்.
ஆ அப்பா போ உங்கள் அப்பா வா பாரு, கண்ணாடி மாதிரி போட்டேன் மூஞ்ச பாரு, அப்படியே குத்துனேன்னு வச்சுக்க.
வந்துட்டான் மூஞ்சி முகர கட்டி. ஏய் வாயை மூடி அடிச்சு மூஞ்சி கொஞ்சம் உடச்சிருவேன்.
ஐயா வேலையை பாருப்பா. வந்தாலேருந்து ஃபோனே நோண்டுது.
பின்ன என்ன உன்ன என்ன?
அதை தான் நானும் சொல்கிறேன். அப்போலேருந்து என்னை நோண்டுன்னு.
ஏய் வாயை மூடி.
அம்மா அம்மா நான் வாயை மூட்டம்மா, உன் வேலையை பாரும்மா போம்மா. ம் ஆ என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரியல. இதை கரெக்ட் பண்ணலாம் பார்த்தா இது வாய் இப்படி இருக்குது. ஆ மழை வருது மழை வருது கொடை கொண்டு வா கண்ணே என் கண்ணாளனே. கண்ணு வேற வர வர மங்கள ஆரம்பிச்சிச்சே.
அங்கிள், யோ உன்னைத்தான் அங்கிள்னு கூப்பிட்டேன்.
ஆ
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம், டாலிக்கடி பாடலுக்கு.
யாரை பார்த்தா அங்கிளுங்கிற? ஏன்னா அவன் நல்லா வாயில் வந்துடும் பார்த்துக்க.
ஏய் என்ன நீ தான் ஓவரா பண்ற?
இல்லை வந்ததுலேருந்து ஓவரா பண்ணிக்க. என்ன இப்போ உனக்கு?
இப்போ என்ன பண்ணிக்கின்னு இருக்கிற? ஓயாம தண்ணி அடிச்சுன்னு இருக்குது, என்ன தானே நினச்சிக்கின்னு?
ஏ லூஸா இது பார்க் இது பாரில் உட்காந்துருக்க மாதிரி தண்ணி அடிச்சிருக்கேன் தண்ணி அடிச்சிருக்கேன்.
ஏய்
தண்ணி இங்கே தானே இருக்குது லூஸு.
அப்ப மேலே என்ன தண்ணி ஊற்றிக்கினே இருக்குது?
அதுதான் பேசுகிறோம். மேலே பாரு, இங்கே பாரு, ரெண்டு காக்கா பாரு. அது ஏதோ யூரின் எதுவும் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
அங்கே எதுவுமே இல்லை. உடனே காக்கா இருக்கு இது இருக்குன்னு சொல்லாத,
ஆ வேற என்ன இருக்குன்னு சொல்லணும்?
அடிச்சு மூஞ்சி கீச்சிடுவேன் வா.
இங்கே கிளி, அதுக்கு தானே ஆசைப்பட்றேன்.
ஏய் எந்திரா, ஏய் எந்திர நீ மொத.
என்ன ஐயா ஏம்மா ஏன் ஏதாவது ஏன் ஏன்
ஏய் எந்திரி நீ மொத எந்திரியேன். ஏய் எந்திர நீ. ஏய் வைக்கலாம்.
மூ கேட்டாச்சு என்னமோ சொல்லுவாங்க, அது மாதிரி கேட்டேன். உட்காரு உட்காரு உட்காரு, ஏன் டென்ஷன் ஆகிற?
ஓ எந்திரி நீ முதல்ல எந்திரி.
உட்காரு. சரி உட்காரு உட்காரு, பேசிட்டு இருக்கலாம். என்ன இப்போ உனக்கு ப்ராப்ளம்?
சும்மா சும்மா நானும் வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ காலைல குளிச்சியா நீனு? காலைல குளிச்சியான்னு கேட்குறேன்.
ஏய் நான் குளிச்சேன், நீ மொத குளிச்சிய? நீ மொத யாருக்கு தெரியுது?
நான் குளிச்சு தானே ஃப்ரெஷ்ஷாக வந்து பாரு. வேணா இப்போ வேணா குளிக்க பாரு, இப்போ வேணா குளிக்கணுமா நானே? இங்கே வேணா அதுக்கு தண்ணியை லைட்டாக குளிச்சுக்க.
ஏய்
ஆ இப்போ தான் நான் தண்ணியே ஊற்றுனேன். என்ன ஆவுனா ஊனா புருஷனை மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டே இருக்கேன் நீனு. ஆ என்ன சீப்பின்ட்டு
சி, ஒரு பார்க்கில் வந்து ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணும்னு தெரியல.
வேறு எப்படி பேசணும்னு கற்று தான் நானாவது பேசுகிறேன்.
ஏய் வாய் மூடு.
இங்கே பாரு, போன தாட்டி உட்காந்துட்டு தண்ணி அடிக்கிறேன் இது அடிக்கிறேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்க, கண்ணாடியை கழட்டிட்டு ஓட விட்டுருவோம் பார்த்துக்காம்மா.
ஓ அப்படியா?
ஆ ஆ என்ன அப்படியா இப்படியான்ட்டு தண்ணி அடிக்கிறாங்களா?
சரி வா எந்திர நீ
தண்ணி அடிக்கிறாங்க. நானே தண்ணி அடிக்க ஒரு 200 ரூபா காசு இல்லாமல் தெரியுற.
வந்துட்டாங்க. போய் வேணா என்கிட்ட அந்த அவங்கெல்லாம் போய் இதோ சட்டையை கழட்டிட்டு அங்கே போய் நான் ஆடு போ.
ஆ பிச்சை நான் பிச்சையாக எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வேறு வேலை அடிப்பேன் உன்னை பார்த்துக்க. தண்ணி அடிக்க மாட்டேன், வேறு வேலை அடிப்பேன் உன்னை. ஆ நான் காடுக்கு ஒரு ஓரமாக உட்காந்துருக்கேன். ம்
டேய் பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ம் பா.
ஏய் நீ தானே, நீ தானே இப்போ என் மேலே தண்ணி நீ தானே, நீ தான், நீ தானே சார்.
ஆ என்னது? நீ தானே? ஏய் நீ தானே மத்தியானம் என்ன குஸ்கா சாப்பிட்டியா? ஏய் பொய் சொல்லாத.
ஏய் நீ இப்போ நீ என்ன பண்ண?
வாந்தி எடுத்தேன்.
தண்ணி நீ தானே எடுத்து என் மேலே ஊத்துற.
ஏ லூசு, நான் தண்ணிக்கு வேணாமா கிட்ட ஊதி காமிக்கிறேன்.
ஏய் சி, என்ன பொண்ணு கையை பிடிக்கிற அறிவு இல்லை?
அது நல்லாதான் இருக்குது, கை விட்டுருக்கு. இப்படி தான் லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் அடிச்சுக்காங்களா? அங்கே பார்த்தேன் நான், எப்படி பார்த்துருப்பேன் அதே மாதிரி அடிச்சுக்கிறேன்.
ஏய் ஏய்
இங்கே நாளைக்கு வா வா அடிச்சுக்கலாம், ரெண்டு பேரும் வா அடிச்சுக்கலாம்.
சி,
கொன்று அவனை என்ன பார்த்தேன்னா நினச்ச நீனு? நீ என்ன கண்ணத்தில் அடிக்கிற?
எந்திரா எந்திரா வா, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஏ ஆவுனா எந்திரா எந்திரா எந்திரான்னு போலீஸ்க்கு எதுக்கு கூப்பிட்ற இப்போ?
ஏய் ஃபோன் கொடு.
கூட நான் போக மாட்டேன். ஏன் போன ஆனே ஆக மாட்டேங்குது என்ன?
ஏய் எந்திரி, நீ முத எந்திரி.
ஏ எந்திரிச்சா உன் ஹைட்டு பத்தாது லூசு.
இரு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு.
அப்போ மடியில் தான் உன்னை உட்கார வைக்கணும்.
இரு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன்.
உட்காரு. நீ போலீஸ் ஃபோன் பண்ணுறியா? கூப்பிடு கூப்பிடு. இங்கே பாரு, போலீஸ் நம்பர் என்னன்னு தெரியுமா?
தெரியும், எங்கள் அப்பா ஐஜி தான்.
தெரியுமா? அப்பா ஐஜியா?
சும்மா அது சீன் போடுதுடா.
அப்பா ஐஜி வச்சு நீங்கள் என்ன பண்ணுற? சரி உட்கார் வா, டென்ஷன் ஆகாத உட்காரு.
ஏய் தொட்டு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத.
இப்போ நீ என்னைய மட்டும் அடித்த உரிமையில தானே அடித்த நீனு?
என்ன உரிமை? நீ பேசுகிற பேச்சுக்கு உன் வயசு என்ன?
ஆ என் வயசு என்ன கம்மி, நீ பார்த்து சொல்லு என் வயசு என்னான்ட்டு.
என்ன உன் வயசு என்ன? பார்க்க நல்லா.
ம் சொல்லு சொல்லு, வாய் வரைக்கும் வந்துச்சு சொல்லு. உட்காரு உட்காரு உட்காரு, டென்ஷன் ஆகாத உட்காரு.
ஏய் தொட்டு பேசுனா கையை உடச்சிருவேன்.
ஆ சரி சரி உட்காரு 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 உட்காரு, டென்ஷன் ஆகாத உட்காரு உட்காரு. தண்ணி குடிக்கிறியா? டென்ஷனாக இருக்கியே. நம்ம முறைக்க அழகாக முறைக்கிறியே. இந்த கண்ணாடி தான் உனக்கு அழகு. கண்ணாடி வேணாம்.
ஏய் தொட்டு பேசுனா கையை உடச்சிருவேன்.
அப்போ நீ மட்டும் எதுக்கு தொட்டு பேசுன?
நான் உன்னை தொட்டு பேசுனேனா? நீ பண்ண வேலைக்கு நான் அடிக்க தான்டா செஞ்சேன்.
ஆமாம் இப்போ அடிச்சு இல்லை நீனு. இப்போ நீ பண்ண அடிக்க நான் அடிக்கணுமா?
என்ன கையெல்லாம் ஓங்குற?
அப்போ நீ எதுக்கு உங்குற?
உனக்கு முதல்ல கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையே,
அரையும் குறையுமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க?
உனக்கு ஆச்சா?
ஏய் வந்துட்டான் பாரு.
ஆ நான் வந்துட்டு தான் உட்காந்துருக்கேன். அப்புறம் என்ன அப்போலேருந்து இப்படி இப்படி பண்ணுறது என்ன இருக்குது?
ஏய்
சரி சரி, தண்ணி குடிக்கிறியா? நான் வேணாமா வேணாமா? சரி, நீ ஊற்றுன.
ஏய், நீ தானே ஊத்துற.
என்னம்மா? ஏன் ஒரு தண்ணி பாட்டில் 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த விற்கிற விலைவாசியில் தோட்டு இந்த நசுக்கு நசுக்கிறாளே, இதையே இந்த நசுக்கு நசுக்கிறானா என்ன என்ன நசுக்கு நசுக்குவா? உனக்கு எனக்கு கல்யாணம் பண்ணவே மாட்டேன்டி. உன்னை நான் லவ் பண்ணவே மாட்டேன்.
ஏய்
அவள் தான் விட்டு. நான் உன்னை லவ் பண்ணுறது ஐடியாவே இல்லை, விட்டு. நான் உன்னை லவ் பண்ணவே மாட்டேன். வேணாம், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். பிரேக் வேணாம், செட் ஆகாதுமா நம்மளுக்கு, செட்டே ஆகாது. என்ன நினச்சிட்டு இருக்க நீ? ஆ, ஒரு லவ்வருக்குள்ளே ஏதோ ஆளே ஜாலியாக விளாண்டமா போனோமான்னு இருக்கணும்.
லவ்வரா?
ஆ, அப்போ எதுக்கு பக்கத்தில் வந்து உட்காந்தேன் நான்?
நீ எனக்கு லவ்வரா? ஆ, நீ எனக்கு அப்பா மாதிரி இருக்கையா?
சொல்லால் அடிச்ச சுந்தரி, மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி?
எதுனா வாயில அசிங்க அசிங்கமா திட்டிட கிட்டிட போறேன். வந்துட்டா லவ்வரு கிவருன்ட்டு.
உட்காருமா உட்காருமா உட்காருமா, நீ உட்காருமா.
ஏய் நீ மொதல் எந்திரிச்சாங்கன்னு போ.
லவ்வர்ஸ்லாம் மடியில் படுத்துக்குவாங்களாமே, உட்காந்து படுத்து படுத்து.
ஏய் போயிடு அந்த பக்கம் போடா.
எங்கே போக சொல்கிறதா? இங்கே
அந்த பக்கம்லாம் எவ்வளோ இடம் இருக்குல்ல, போடா.
நீ போக வேண்டியதானே அங்கிட்டலாம், ஏன் இங்கே உட்காந்துருக்க?
நான் தான்டா மொதல் இங்கே வந்து உக்காந்தேன். நீ ஏன் வந்து ஃபஸ்ட்டு உக்காந்த? இல்லை இல்லை, ஆமாண்டா ஆமாண்டா.
இது என்ன இடம் போட்டு என்ன பேர் எழுதி வச்சுருக்காங்களா? உன் பேர் என்ன?
என் பேர் என்ன வந்தா உனக்கு என்னடா?
உன் பேரை காணாம இதில்.
என் பேர் என்ன வந்தா உனக்கு என்ன?
சரி உட்காரு, டென்ஷன் ஆகுது, உட்காரு வா உட்காரு. என்ன ஆச்சு இப்போ? என்ன பிரமா?
ஏய் நீ தான் இருந்தது.
வெயில் எதுவும் அப்படியா? சரி உட்காரு, சரி உட்காரு.
நீ தான் லூசு எல்லாம்.
தண்ணி பாட்டு வீணாக போச்சு பாரு, எடு அதை.
நீ போ அந்த பக்கம். ஏய் நீ போடா அந்த பக்கம்.
எங்கேயாவது போக சொல்கிற லூஸ் மாதிரி பேசுகிற நீ. உட்காரு வா வா உட்காருமா வாமா.
ஏய் போடா அந்த பக்கம். எதுக்குடா நீ முத இங்கே வந்து உக்காந்த? ஒரு பொண்ணு தனியாக உக்காந்தா போதுமா, வந்துடுவீங்க.
ஆ அப்பப்பா நீங்கள் அப்படியே விட்டுருவீங்க பாரு. உட்காருமா, தண்டை வாழ்த்த வண்டை வாழ்த்தில் ஏற்றி விட்ருவாங்க.
ஏய் வாயை ஓடிச்சிருட.
இங்கே பாரு சுமதி, தேவையில்லாமல் பண்ணாத.
சுமதியா?
அவள் தான் சுமதி, உனக்கு மரியாதை பார்க்க மாட்டேன்.
சுமதி யார்? உன் பொண்டாட்டி பேரா?
லவ்வு வேணாம் ஒன்றும் வேணான்ட்டு போயிட்டே இருப்பேன் சுமதி.
ஓ, உன் பொண்டாட்டி பேர் சுமதியா?
அவ்வளோதான், பார்த்துக்க.
பொண்டாட்டியை வச்சுக்கின்னு எதுக்குடா அவன் மற்ற பொண்ணுகிட்ட வர?
உட்காரு சுமதி, உட்காரு, டென்ஷன் ஆகுது, உட்காரு சுமதி.
இன்னொரு தடவை எதுனா தண்ணி கிண்ணி வந்ததுன்னு வையேன்,
ஆ தண்ணி வராது வேணாம், நல்லா வாயில் வந்துடும்.
நீ பண்ணி தான் தெரியுது.
ஆ சரி சரி, டென்ஷன் ஆகாது சுமதி. அங்கே பாரு, அங்கே ரெண்டு பேரும் அப்போலேருந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கான்.
ஏய்
ஆ சரி சரி, டென்ஷன் ஆகுது. தண்ணி வேறு ஊற்றி விட்டியே, தண்ணி கொண்டு எடுத்து கொடுவேன். நானே எடுத்துக்கிறேன், நானே எடுத்துக்கிறேன்.
போ போய் எங்கிட்டாவது போய் பிச்சை எடுப்போம்.
சுமதி, ஐயோ இங்கே உட்காந்து, இங்கே உட்காந்து. நான் ரைட். ஆ மாதிரி நல்லா இருக்குப்பா. உனக்கு எனக்கு ஒரே பேண்ட்டு பார்த்தியா இல்லையா?
ஏய்
கலர் சொன்னேன், உன் கை என் கைக்கு ஒரே மாதிரி இருக்கு. இங்கே பாரு, நானும் போட்டிருக்கேன் பாரு மாலை. 50,000 ரூபா கருங்காலி மாலை வேணுமா? ஆ நீ ஊற்று. நசுக்கி போட்டாலும் தண்ணி தண்ணி தான்ப்பா. சே கட்சி பேர முட்டல. ஆ நல்லா தான் இருக்குது வெயில் நேரத்தில். உனக்கு கொஞ்சம் ஊற்றிக்குவேன்.
ஏய் விடு விடு சொல்றேன்.
என்ன இப்போ உனக்கு என்ன விட்டா ஓவராக பண்ணிட்டு இருக்க?
ஏய் என்ன என்ன
என்ன இப்போ உனக்கு? ஏய் ஏய் லவ்வர்ஸ்குள்ளே விளையாடுற மாதிரியே விளையாடு. ஏன் இப்படி ஊற்றிக்கிட்டு கொய்யால செத்தடி என்ன திபுரம்?
போ அந்த பக்கம் போ.
ஓ ஓ என்ன விட்டா ஓவரா பண்ணி
என்ன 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 சொல்ற?
இந்த நிக்கிறாங்க பாரு லோக்கல் பார்ட்டி அம்மா, ஒரே அப்பு 80-90 வயசுல வர்ற குழப்பம் எல்லாம் இப்ப வந்துருச்சு.
என்ன இந்த அடி அடிக்கிறா? அப்படியே விட்டேன்னு வச்சுக்கோ.
ஏய்
அம்மா இந்த அடி அடிக்கிறாள்.
மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மானே உன் மாறாப்பிலே. வெயில் வருது வெயில் வருது நிழல் கொண்டு வா மண்ணா உன் பேரன்பினே.
யாரும்மா அது? யோ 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 அங்கே போய் ஒன்று கடிக்க போய. என்ன செய்கிற இங்கே வந்து?
தண்ணி அடிக்கிறா, தண்ணி அடிக்கிறான்.
தண்ணி அடிக்கிறியா? இவ்வளோ நேரம் அடிச்சது நீ, அந்த பொண்ணுக்கு நீ தான் அடிச்சிட்டு இருந்தியா?
ஆமா நான் தான் அடிச்சமா. படிக்கிற பாக்குறா. ஓ ஓ
இவன் ஏன் இங்க வந்து அடி வாங்குறான்?
என்ன அடிக்கணும்?
ஏய் நீ என்ன என்ன அடிக்கிற?
தண்ணிய நான் அடிக்கிறேன், என்னமா நீ அடிக்கிற?
அப்போ தண்ணி அவன் நேரம் அடிச்சிருக்கா, என்னைய போட்டு நீ அடிக்க அப்படியே குத்துன வச்சுக்க.
தண்ணி அடிக்கிறான், என்னையா அடிக்கிற?
ஓ ஓ ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. ஏம்மா அவன் இவ்வளோ நேரம் தண்ணி அடிச்சிருந்தான், என்னைய உட்காந்து நீ உம்பிழ்த்துட்டு இருக்க வச்சுக்கார.
ஏய் என்ன ஓவரா பண்ற?
என்ன இங்கே பாரு, மூச்சியில் குத்து மூச்சியில் குத்துமா ஓடிடு.
என்ன
குழவி கூட்ட கரைச்சு விட்ட மாதிரி உயின்னு ஒரு சவுண்டு தான் மாப்பிள்ள கேக்குது.
A few minutes later.
ஏமாம்மா திருப்பி அடிச்சிடாத, அடி தாங்க முடியல. இது சும்மா prank தான் பண்ணோம் சரியாம்மா, எதுவும் தப்பாக எடுத்துக்காத.
பிராங்கா?
ஆமாம், அவள் தண்ணி ஊற்றுனது நம்மால் தான். அண்ணா வாணே, ஒன்றால் பாரு மழை வருதா உனக்கு? வா நைட்டு உனக்கு வர வைக்கிற மழையை
சாரி மேடம், தப்பா நினச்சி
பார்த்துக்க. ஆனால் இவர் தான் உங்கள் அப்பா வயசு, நான் உன் அப்பா வயசு இல்லைம்மா.
அதெல்லாம் இப்போ தான் 24 ஆகுது.
ஆமாம் 24.
24 ஆகுது.
ஆமாம், குளிக்க வச்சா எல்லாம் தெரிஞ்சிடும் 24ஆ 54ஆன்ட்டு. சரிம்மா சரிம்மா, ரொம்ப நல்லா பண்ணம்மா, சூப்பராக பண்ணேன். சாரி டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி. ஓகேயா?
இல்ல எனக்கு புரியல. நீங்க Prank பண்றதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா?
புரியலையா? வேறு யாரும் கிடைக்கலையேம்மா, நான் என்னம்மா செய்யட்டும்?
தனியாக இருந்தீங்க,
ஓ தனியா இருந்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்க.
இல்லை இல்லை, தப்பாக எடுத்துக்காதம்மா, சும்மா தான்மா பண்ணோம் சரியா? இது தப்பாக எடுத்துக்காத. நீயும் ஹாப்பியாக இருந்தால் நானும் ஹாப்பியாக இருந்தோம், அவ்வளோதாம்மா.
நான் ஒன்றும் ஹாப்பியாலாம் இல்லையே.
மன்னிச்சிருங்க.
எது ஃபோனில் எது பட்டுச்சாம்மா? எது தலையில் எதுவும் தண்ணி பட்டுச்சா? தொடச்சி விடுமா?
ஏய்
வேணாம்மா. சரி சரி, டென்ஷன் சும்மாம்மா. சரிம்மா, ஓகேம்மா, தேங்க்ஸ்மா. இப்போ இந்த வீடியோவை உங்கள் விருப்பத்தோடு போடலாமா சேனலில்?
என்ன என் விருப்பத்தோட நீ prank போங்க, எந்திரிச்சு போங்க.
சரிம்மா சரிம்மா, நீ மட்டும் நான் பொய் சொல்லலையா?
கோச்சிக்காதீங்க.
விட்டா கேப்பில் அப்பா ஐஜி கைஜி பைஜிலாம் சொல்லி அதெல்லாம் நம்பலையா நான்? அது மாதிரி தான்மா இதுவும், கோச்சிக்காத.
எத்தனை அலற விட்டுருமா.
உன் விருப்பத்தோடு இந்த வீடியோ போட்டுக்கலாமா?
என்ன அடி வாங்கியிருக்காரு தெரியுமாம்மா?
சொல்லுமா, 2 நாள் ஆகுமா பதில் ஆகுமா?
போட்டுக்கலாமா? என்ன அடி வாங்கியிருக்காரு அண்ணன்.
என்ன அடி அடிச்சுட்டு நீ ஏதோ காமெடி பண்ணிகிட்டு இருக்க.
சரி போடுங்க.
போடலாமா?
Thanks madam.
ஓகேம்மா, ஓகே. காசு ஏதாவது வேணுமாம்மா?
இல்லை வேணாம்.
வேணாம்ல. இல்லை நீ ஏதாவது 200 ரூவா கொடுக்குறது?
இல்லை நீங்களே போய்
சரிம்மா, தேங்க்ஸ்மா. அம்மா ஒரு சின்ன ஹெல்ப்பு. நம்ம அங்கே பாரு, அங்கே தான் கேமரா வச்சுருக்கோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டுருங்க. Behind camera.
Behind கேமராக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஐயோ அழகாக இருக்கேக்கே.
ஐயோ என்ன சிரிப்பு.
வா வா, போதும் போதும் போதும், வா.